Government of Puducherry Department of Women and Child டெவலப்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஹானோரியம் பேசிஸில் அங்கன்வாடி ஒர்க்கர் மற்றும் அங்கன்வாடி ஹெல்ப்பர் பணியிடத்திற்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சக்ஷம் அங்கன்வாடி அண்ட் போஷன் 2.0 இந்த ஸ்கீமுக்கு கீழே தான் வந்து யூனியன் டெரிட்டரி ஆஃப் புதுச்சேரியில் வந்து வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து எலிஜிபிள். அங்கன்வாடி ஒர்க்கருக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஹானரியம் பேசிஸில், அதாவது உங்களுக்கு பர் மந்த் சேலரி வந்து கன்சால்டேட் மாதிரி இருக்கக்கூடிய ஹானரியம் பேசிஸில் வந்து கொடுப்பாங்க. அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் 8,000 6,000 ரூபாய் வந்து சேலரி. அங்கன்வாடி ஒர்க்கரில் 344 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் 274 போஸ்ட் வந்து வேக்கன்ட் இருக்குது. 4,000 ரூபாய் வந்து ஹானரியம் பர் மந்த்து. ரெண்டு போஸ்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். 18 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எலிஜிபிள். சரிங்களா? அங்கன்வாடி ஒர்க்கருக்கு 6,000 ரூபாய், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 4,000 ரூபாய். சரிங்களா? அப்ளை பண்ணுறதற்கான வெப்சைட் வந்து WCD.py.gov.in அல்லது பாண்டிச்சேரியுடைய அஃபிஷியல் வெப் போர்ட்டல் www.py.gov.in அப்படின்ற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஆல்ரெடி கூகுள் ஃபார்ம் மூலியமாக ப்ரீவியஸாக அப்ளை பண்ணியிருந்த கேண்டிடேட்ஸும் ஃப்ரெஷ்ஷாக வந்து டிபார்ட்மெண்ட் வெப்சைட் மூலியமாக ஒன்ஸ் அகெயின் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நேட்டிவிட்டி ரெசிடென்சி சர்டிஃபிகேட் ப்ராப்பராக வச்சுருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம இருந்தாலும் ரிஜெக்டட். அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது கம்மியாகலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மினிமம் வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஒர்க்கர் பொறுத்த வரைக்கும் 344 வேக்கன்சி, ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் 274 வேக்கன்சிஸ். சரிங்களா? மினிமம் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். ஆகஸ்ட் 31, 2025 அன்னைக்கு 18 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும். அங்கன்வாடி சென்டர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சர்க்கிள்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸாக இருக்கணும். லோக்கல் கம்யூனிட்டி கேண்டிடேட்ஸாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள். அதே மாதிரி பாண்டிச்சேரி ரெசிடென்சி வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட் மட்டும்தான் எலிஜிபிள். அதற்கான ப்ரூஃப் வந்து ப்ராப்பராக வச்சுருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பேஸ் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் இருக்கும். அதை வச்சு மெரிட் லிஸ்ட் அரைவ் பண்ணுவாங்க. எந்தெந்த அங்கன்வாடிக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்கும் மெரிட் லிஸ்ட் அரைவ் பண்ணி அதை வச்சு ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி, உங்களுடைய மார்க் ஷீட்டோடைய செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி வந்து என்க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் இதற்கும் வந்து சேம் கண்டிஷன் தான். 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், 18லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும். கட் ஆஃப் டேட் வந்து ஆகஸ்ட் 31, 2025. அதே மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்ஸ், லோக்கல் கம்யூனிட்டிஸ் எந்த கேண்டிடேட்ஸ் அவங்க மட்டும்தான் எலிஜிபிள். அங்கன்வாடி மையத்தில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய சுற்றளவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும். அதே நேட்டிவிட்டி வந்து ப்ராப்பரான சர்டிஃபிகேட் வந்து வைத்திருக்கணும், ரெசிடென்சி சர்டிஃபிகேட். இதுவும் சேம் கண்டிஷன் தான். 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பேஸ் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் இருக்கும். சரிங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ப்ராப்பரான ஃப்ரெஷ் சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ தேவைப்படும். இப்போதைக்கு நீங்கள் ப்ரீவியஸாக வச்சுருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது காமிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்த மாதிரி தான் 18லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள். அப்ளை பண்ணுறதற்கான கடைசி நாள் 22/12/2025 5 மணி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேறு எந்த மோட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணும்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, birth certificate, nativity residency certificate, Aadhaar card, voter ID, அதே மாதிரி 12ஆம் வகுப்புடைய மார்க் ஷீட்டு, ரீசெண்டான பாஸ்போர்ட் சைஸு, இது எல்லாத்தையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணணும். அதே மாதிரி எந்தெந்த சென்டர்ஸில் வந்து வேக்கன்சிஸ் அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு மாதிரி இருந்தால் அதற்கான கான்டாக்ட் நம்பர், அதாவது மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே யானத்தில் யார் யார் அதற்கு ரெஸ்பான்சிபிள் பர்சன் அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? Interested and eligible candidates apply பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்ஸ்லையோ யாராவது வந்து எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.